ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே திருச்சபை மக்களாகிய உங்கள் அனைவருக்கும் ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆற்காடு லுத்தரன் திருச்சபை, பெதஸ்தா ஆலயம், கள்ளகுறிச்சி குருசேகரம். 1923ஆம் ஆண்டு மிஷனரிமார்களால் கட்டப்பட்ட பெதஸ்தா ஆலயமானது 100 ஆண்டுகளை கடந்து நூற்றாண்டு நிறைவு விழா வருடத்தில் 2025-28 ஆண்டிற்கான குருசேகர குழு உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கும் மிகப்பெரிய பொறுப்பினை ஆண்டவர் உங்கள் அனைவரின் கையிலும் கொடுத்திருக்கிறார். கடந்த முறை குருசேகர குழு உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்ட புதுரசம் புதுத்துருத்தி அணியை சார்ந்த நாங்கள் 8ஆம் பேராயர் மாமறை திரு we. Samuel Kennedy ஐயா அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் எப்பொழுதும் கள்ளகுறிச்சி சபை மக்களிடம் பாசமாக இருக்கின்ற போதகர் பெஞ்சமின் சுதாகர் ஐயா அவர்களின் ஆலோசனைப்படியும் ஆலய பணிகளை நேர்மையாகவும் கடவுளுக்கு பயந்து உண்மையாகவும் செய்து முடித்துள்ளோம். கடந்த 3 ஆண்டுகளில் உங்களின் பேராதரவினாலும் கடவுளுடைய கிருபையினாலும் ஆலயத்தில் செய்யப்பட்ட பணிகளில் ஒரு சில சிறப்பு பணிகள் குறித்து பார்ப்போம். ஆன்மீக கூடுகை. 2023ஆம் ஆண்டு அரசவை கவிஞரும் கிறித்துவ கீர்த்தனையில் அநேக பாடல்களை எழுதிய வேதநாயகம் சாஸ்திரியாரின் மகளாகிய திருமதி சாஸ்திரியார் சாரால் மார்டின் மற்றும் அவரின் கணவர் டாக்டர் பி. மார்டின் தேவபிரசாத் அவர்களை வரவழைத்து களிக்கூறு கர்த்தர் வருகிறார் என்ற தலைப்பில் ஆன்மீக கூடுகை நடத்தப்பட்டது. அடுத்ததாக 2024ஆம் ஆண்டில் பாடல் வழியாக ஊழியம் செய்கின்ற ஊழியக்காரர் திரு ஸ்ரீஜித் ஆபிரகாம் அவர்களை வரவழைத்து ஆன்மீக கூட்டம் நடத்தப்பட்டது. உண்ணாமை பிறருக்கு உணவாகட்டும். ஆற்காடு லுத்தரன் திருச்சபையின் 8ஆம் பேராயர் மாமறை திரு சாமுவேல் கென்னடி ஐயா அவர்கள் கொண்டு வந்த சீரிய திட்டங்களில் ஒன்றான உபவாச நாட்களில் நமது உண்ணாமை எளியோருக்கு உணவாகட்டும் என்ற திட்டத்தின் அடிப்படையில் ஆண்டுதோறும் நம் சபை மக்களின் உதவியோடு ஏழை எளியவருக்கு உணவு அளிக்கப்பட்டு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுத்தப்பட்டது.
கோயில் பிள்ளைக்கு சிறப்பு செய்தல். 40 வருடங்களுக்கு மேலாக கோயில் பிள்ளை ஊழியத்தை செய்த திரு செல்லன் அவர்களின் பணியினை பாராட்டி அவருக்கு சபை மக்களாகிய உங்களின் ஆதரவுடன் வழி அனுப்புதல் நிகழ்வு சிறப்பாக நடத்தப்பட்டது.
1923ஆம் ஆண்டு மிஷனரிகளால் கட்டப்பட்ட நமது பெதஸ்தா ஆலயத்தை 100 ஆண்டுகள் கழித்து அதை புதுப்பிக்கும் பணியை என் கடவுள் எங்கள் கரத்தில் கொடுத்தார். மிஷனரிகளின் கரம் பட்ட இடத்தில் எங்கள் கரமும் பட்டதற்கு நாங்கள் பாக்கியம் பெற்றவர்களாகவே இருக்க வேண்டும். நூற்றாண்டு விழா பணிகள் இரண்டு வகைகளில் நடைபெற்றன. ஆலயத்தை புதுப்பிக்கும் பணி, ஆலயத்தை விரிவாக்கும் பணி. ஆலயத்தை புதுப்பிக்கும் பணி: கோபுரத்தின் உச்சியில் இருந்த மரக்கன்றுகளை அகற்றி முதன் முறையாக கோபுரத்தின் மீது பூசப்பட்ட சுண்ணாம்புகள் சுரண்டப்பட்டு வண்ணம் தீட்டப்பட்டது. ஆலயத்தின் மேற்பகுதி முழுக்க பாசி படிந்து இருந்தவற்றை தேய்த்து அகற்றிவிட்டு ஒயிட் சிமெண்ட் பூசி வாட்டர் ப்ரூஃப் அடிக்கப்பட்டது. பழங்கால நாட்டு ஓடுகளால் ஆன ஆலயத்தின் மைய மண்டபம் அதன் மெருகு குலையாமல் புதிய ஓடுகளாலும் அதன் மீது ஸ்டீல் ஷீட்டாலும் புதுப்பிக்கப்பட்டது. ஆலயத்தின் இருபுறமும் இருந்த சிறிய பழைய அறைகள் அகற்றப்பட்டது. அதற்கு பதிலாக ஒரு புறம் பெரிய ஸ்டோர் ரூம் அமைக்கப்பட்டது. மறுபுறம் 3 பேர் மட்டுமே அமர்ந்து போதகரிடம் பேச முடியும் என இருந்த இடத்தை அகலப்படுத்தி தற்போது சபை பஞ்சாயத்து குழு கூட்டம் நடத்தும் அளவிற்கு பெரிதாக கட்டப்பட்டுள்ளது. ஆலயத்தின் உட்புறம் சுவர் முழுக்க கொத்தி சுரண்டப்பட்டு புதிதாய் பூசப்பட்டது. மொத்தம் 12 அடி உயரத்தில் 5 அடி டைல்ஸாகவும் 7 அடி வெள்ளையடிக்கப்பட்டது. அனைத்து சுவிட்ச் போர்டும் புதிதாக மாற்றப்பட்டது. ஆல்டர் முழுமைக்கும் டைல்ஸ் பதிக்கப்பட்டு தற்போது அழகால் மின்னிக் கொண்டிருக்கிறது. அதிகமான மின் விளக்குகளை மற்றும் கொத்து விளக்குகள் அமைக்கப்பட்டதால் அவை ஆலயத்தின் அழகுக்கு அழகு சேர்ப்பதாய் உள்ளது. ஆல்டர் இருபுறமும் சிலுவையின் பின்பக்கம் ஆலயத்தின் மையப்பகுதியில் சீரியல் பல்புகள் பிரகாசிக்கின்றன. இப்படி ஒவ்வொன்றாய் பார்த்து பார்த்து நேர்த்தியாய் செய்து முடித்தோம். ஆலய விரிவாக்கம். ஆலயத்தின் இரண்டு பக்கங்களிலும் விரிவாக்கம் செய்யப்பட்டது. ஒவ்வொரு பகுதியும் 1200 சதுர அடிகள் கொண்டது. 4 அடி உயரம் மண் கொட்டி உயர்த்தப்பட்டது. இரண்டு பக்கங்களிலும் டைல்ஸ் அமைக்கப்பட்டது. சிலுவை பொருத்தப்பட்டது. மின் விசிறிகள், மின் விளக்குகள் புதிதாய் அமைக்கப்பட்டது. ஆலயத்தின் வலது புறத்தில் பெரிய இருப்பு அறையும் இடது புறத்தில் போதகர் அறையும் பெரிதாக அமைக்கப்பட்டுள்ளது.
கழிப்பிட வசதி. போதிய கழிப்பிட வசதி இல்லாமல் ஆலயத்திற்கு வரும் விசுவாசிகள் சிரமப்பட்டு வந்த நிலையில் புதிதாக ஆண் பெண் இருபாலருக்கும் தனித்தனியே கழிப்பிட வசதி செய்யப்பட்டுள்ளது. கழிப்பிடத்தின் அருகே உள்ள ஜெனரேட்டர் திறந்த வெளியில் பாதுகாப்பற்ற சூழலில் இருந்தது. அதற்கும் கூடாரம் அமைத்து தற்பொழுது மழை வெயில் இவைகளிலிருந்து பாதுகாக்கப்பட்டுள்ளது.
ஆலயத்திற்கும் மண்டபத்திற்கும் இடையில் அமைக்கப்பட்ட கம்பிவேலி புதுப்பிக்கப்பட்டது. குறிப்பாக தரையில் கான்கிரீட் அமைத்து அதன் மீது கம்பிவேலி அமைக்கப்பட்டுள்ளது. அதோடு மட்டுமல்லாது நுழைவாயில் கேட் புதிதாக அமைக்கப்பட்டுள்ளது. 4 ஆண்டுகளுக்கு முன்பு 8ஆம் பேராயர் மாமறை திரு we. Samuel Kennedy அவர்கள் திருநிலைப்படுத்தப்பட்டதை நினைவு கூறும் வகையில் முட்புதர்களால் மூடி கிடந்த மண்டபத்தின் முன்பகுதி தூய்மை செய்யப்பட்டு 60 மரக்கன்றுகள் நடப்பட்டன. தற்போது அவை அனைத்தும் சுமார் 15 அடி உயரம் வளர்ந்துள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நமது பெதஸ்தா ஆலயத்திற்கு சொந்தமான இந்த இடத்தை நமக்கு வாங்கி கொடுத்த 3 மிஷனரிகளின் கல்லறைகள் உருகுலைந்து கிடந்தது. அவைகளை அகழ்வாராய்ந்து தற்போது புதிய கல்லறை கட்டியுள்ளோம் என்பதை பெருமையோடு கூறிக்கொள்கிறோம். மத்திய கருவூலத்திற்கு அனுப்பிய தொகை 44,25,000, அதாவது 70%. ஆலயத்திற்கு செலவு செய்த 30% 18 லட்சம். நூற்றாண்டு விழா பணிக்கான செலவு 44 லட்சம். ஆயர்கள் இல்லம் சரி செய்து வண்ணம் பூச ஆன செலவு 1,05,000. கோயில் பிள்ளை வீடு புதுப்பிக்கப்பட்ட செலவு 1,25,000. மொத்தம் 1,08,55,000. நமது திருச்சபை விசுவாசிகளும் பொதுமக்களும் கடந்த 3 ஆண்டுகளில் ஆலயத்திற்கென்று அளித்த காணிக்கையும் நன்கொடையும் 1,08,55,000 ரூபாய். திருச்சபை விசுவாசிகளாகிய நீங்கள் அளித்த காணிக்கை மற்றும் நன்கொடைகளை கடவுளுக்கு பயந்து உண்மையோடு ஆலய பணிகளுக்கு செய்திருக்கிறோம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். ஒரு முறை இருமுறை அல்ல, 3 முறை 4 முறை நன்கொடை அளித்துள்ளீர்கள். இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், சிறப்பாய் செய்கிறீர்கள், இன்னும் சிறப்பாய் செய்யுங்கள் என நாங்கள் செய்த பணிக்கு நீங்கள் தந்த அங்கீகாரமாகவே கருதுகிறோம். நாங்கள் எல்லாவற்றிலேயும் உண்மையோடும் உத்தமத்தோடும் பணி செய்தோம் என்பதற்கு நீங்கள் கண்ணால் கண்ட எங்கள் வேலைகளும் ஆலயமும் தான் சாட்சி. எங்கள் பணி சிறக்க காணிக்கையும் நன்கொடையும் அளித்த நீங்கள் எங்கள் பணி தொடர வேண்டுமானால் எதிர்வரும் மே மாதம் 3ஆம் தேதி நடைபெறுகின்ற சபை பஞ்சாயத்து தேர்தலில் எங்கள் அணிக்கு வாக்களித்து 10 பேரையும் வெற்றி பெற செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.